உத்திரம் நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு, அஸ்த நட்சத்திரம் நான்கு பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள். இந்த சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் இந்த அன்பர்களுக்கு உண்டான பதிவு இது. சரிங்களா? சித்திரை நட்சத்திரம்னும் போது ராசி கன்னி ராசி சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு உங்களுக்கு இந்த பதிவு ஃபிஃப்டி பர்சன்ட் வேலை செய்யும். லக்ன ஆரம்ப முனை அப்படின்னு சொல்கிறது சித்திரம் நட்ச சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதமோ இரண்டாம் பாதமோ லக்னமாக ஸ்டார்ட் ஆயிருந்தால் இந்த பலன் நூறு பர்சன்ட் வேலை செய்யும். ஜெய் ஸ்ரீராம். கன்னி ராசி கன்னி லக்னம், இதில் மூன்று நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா? உத்திரம் நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு, அஸ்த நட்சத்திரம் நான்கு பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள். இந்த சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் இந்த அன்பர்களுக்கு உண்டான பதிவு இது. சரிங்களா? சித்திரை நட்சத்திரம்னும் போது ராசி கன்னி ராசி சித்திரை நட்சத்திரம் அப்படின்னா உங்களுக்கு இந்த பதிவு ஃபிஃப்டி பர்சன்ட் வேலை செய்யும். லக்ன ஆரம்ப முனை அப்படின்னு சொல்கிறது சித்திரம் நட்ச சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இரண்டாம் பாதமும் லக்னமாக ஸ்டார்ட் ஆயிருந்தால் இந்த பலன் நூறு பர்சன்ட் வேலை செய்யும். சரிங்களா? லக்னம் தெரியலங்க, எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நம்மளுடைய அஸ்ட்ரோ நிவர்த்தி ஆப்பை கூகுள் ப்ளே ஸ்டோரில் அந்த டவுன்லோட் பண்ணிக்கிறேங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், எந்த ஊர், உங்களுடைய பெயர் கொடுத்துட்டு ஓப்பன் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகம் ஜென்ரேட் ஆகிடும். ஃப்ரீ டவுன்லோடாக தான் இருக்குது அது. சரிங்களா? டவுன்லோட் பண்ணிக்கிறேங்க. பண்ணிக்கிட்டு உங்களுடைய லக்னம்ன்றது கன்னி லக்னத்தில் ரெண்டு கோடு விழுந்திருக்கும். சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதமாக இரண்டாம் பாதமான்றது நட்சத்திர பாதசாரத்தில் பார்த்தீங்கன்னா கிரக பாதசாரமே. அதில் பார்த்தீங்கன்னா லக்னம்ன்றது எந்த நட்சத்திரத்தில் சித்திரை நட்சத்திரம் ஒன்றா ரெண்டான்றது வந்திருக்கும். சரிங்களா? சித்திரை நட்சத்திரம் அப்படின்னும் போது நீங்கள் தான் அது, வேறு யாருமே இல்லை. ஏன்னா லக்னாதிபதின்றது புதனும் லக்ன நட்சத்திரம் அப்படின்றது சித்திரை நட்சத்திரம் செவ்வாயாகவும் வரும். சரிங்களா? புதனும் செவ்வாயும் சாதாரணமாகவே பகை தெரியுமா? புதன் போது ஒரு அணியும் செவ்வாய், புதன் போது யார் அணி வருவாங்க? சுக்கராச்சாரியார் அணி, அசுரகுருன் அணி. செவ்வாயின்னும் போது தேவகுருவின் அணி. சரிங்களா? அப்போது லக்னாதிபதியும் நீங்கள் தான், லக்ன நட்சத்திரன்றது உங்கள் ஆத்மா. உங்களுக்கு நீங்களே தாங்க எதிரி, வேறு யாரையும் எதிரி கிடையாது, நீங்கள் தான் எதிரி. அதே நேரத்தில் சித்திரை நட்சத்திரம் போது இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? புலி. சித்திரை நட்சத்திரம் விலங்குனது புலி. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆண் புலி, என்ன பவராக இருக்கும் அவ்வளோ. அதான் நீங்கள் சித்திரை நட்சத்திரம்னும் போது வில்வம் சொல்லப்பட்டிருக்குங்க. எவ்வளோ பவர்ஃபுல் வில்வம், கரெக்டாக? அதே மாதிரி சித்திரை நட்சத்திரத்தில் இன்னொருத்தர் பிறந்தார், யார் தெரியுமா?
Very powerful. எல்லாருடைய தலையெழுத்தையும் கர்மாவையும் எழுதக்கூடியவர் யாருங்க? நீங்கள் தாங்க. நீங்கள் என்ன யார்? சித்திரகுப்தர் அவதரித்த நட்சத்திரமே சித்திரை நட்சத்திரம். சரிங்களா? அதுதான் நீங்கள் அவ்வளோ பவர்ஃபுல்லான ஆள் நீங்கள். சரிங்களா? ஓகே, இங்கே வந்துட்டீங்க. நிறைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், அனுபவங்கள், வாழ்க்கையில் பாடம், அதாவது அனுபவ பாடத்தை படிக்கிற ஒரு நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். அனுபவித்து பிரச்சனையை சந்தித்து அதுக்கப்புறம் பாடம் படிக்கிற நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் சொல்லலாம். சரிங்களா? இவ்வளோ தூரம் படிச்சிட்டிங்க, டாப்அப் பண்ணணும், எனக்கு ஒரு சக்தி வேண்டும். என்ன சக்தி? எங்கே போனால் சக்தி கிடைக்கும்? ஒரு கோவில் சொல்லவா? பரிகார கோவில் எழுதிக்கிடுங்க. சித்திரை ரத வல்லப பெருமாள் கோவில். சித்திரை ரத வல்லப பெருமாள் கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா மதுரையிலிருந்து குருவித்துறை அப்படிங்கிற ஒரு ஊர் உண்டு. மதுரையிலேருந்து குருவித்துறைன்ற ஊர் உண்டு. மதுரையிலேருந்து இருபத்தி மூணாவது கிலோமீட்டரில் இந்த ஊர், இந்த கோவில் உண்டு. இந்த கோவிலில் போயிட்டு கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த கோவிலில் போய் தங்குங்க. போகும்போது பெருமாள் கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, குரு பகவான் அங்கே வந்து தவம் பண்ண இடம், அங்கே இருக்க விநாயகர் இருப்பார், எங்கேயாவது சிவலிங்கம் இருக்கான்னு பாருங்கள், விநாயகர் இருப்பார். கண்டிப்பாக வில்வம் கொண்டு போயிட்டு அங்கே வைங்க. அந்த கோவிலில், பெருமாள் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக வைங்க. பிரச்சனை, கர்மா, பஞ்சாயத்து, கடன், ருண ரோக சத்துரு, அதனால் வர மன பாதிப்பு நூறு பர்சன்ட் குறையுங்க. அது சக்தி ஆகிடுவீங்க. சரிங்களா? இது மட்டும் ஆனால் போதுமா? கடன், நிறைய கடன் வாங்குவோம். சித்திரை நட்சத்திரம் பயங்கரமாக கடனில் மாட்டோம். செக் பண்ணி பாருங்கள். ஒன்று கடனில் மாட்டோம், இல்லை எதிரியில் மாட்டோம். எப்படிங்க வெளியே வரலாம்? குலதெய்வத்தை பிடிச்சிக்கிறேங்க. கண்டிப்பாக குலதெய்வத்தை பிடிங்க. குலதெய்வ வழிபாட்டை மறக்கவே கூடாது. மெயினாக சித்திரை நட்சத்திரம். அப்போது குலதெய்வ வழிபாட்டை கண்டிப்பாக பிடிச்சிக்கிறேங்க. பிடிச்சிட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ மூணு வாட்டியோ மாதம் மாதம் போயிட்டு வாங்க. அப்போ அங்கே போயிட்டு அன்னதானம் பண்ணுறது, குலதெய்வ வழிபாடு, இதை பண்ணுங்க. பெரியோர்களின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக சித்திரை நட்சத்திரத்துக்கு வேணும். ஏன்னா இந்த பிஸ்னஸ் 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 பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் மென்டாலிட்டி நிறைய இருக்காங்க. இந்த மெயினாக அந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு ரெண்டுத்துக்குமே. சரிங்களா? அப்போ பிஸ்னஸ்னால் பிஸ்னஸ் தனியாங்க, குடும்பத்தை முதல்ல பாருங்கள். குடும்பத்தை முதல்ல பாருங்கள். அப்போ குடும்பத்தை பார்க்கணுன்னா பணம் இல்லையேங்க, என்னங்க பண்ணலாம்? பணம் இருந்தால் தாங்க பணம், ஏற்கனவே கடனாக இருக்குங்க. எழுதிக்கிறேங்க. பணத்துக்குண்டான பணம் வரவு, பண வரவு, தன வரவு, குடும்பத்தில் உள்ள சிக்கல், வார்த்தையில் உள்ள நா நயம் தவறுதல், வார்த்தை வார்த்தையை தடிமனாக்குறது, இல்லை அடக்கமாக பேசுறது, இல்லை சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாமல் போகிறது. அதுக்கு பண வரவு வேணும் இல்லையா? பண வரவுக்கு உண்டான பரிகார கோவிலும் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன், எழுதிக்கிறேங்க. அதாவது அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில்.
அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். அந்த கோவிலுக்கு கண்டிப்பாக போகிறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பூங்கொடி கிராமம் அப்படின்ற பூங்கொடி கிராமத்தில் சிவகங்கையிலேருந்து பன்னிரெண்டாவது கிலோமீட்டரில் இந்த கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் போய்ட்டு இறைவனை வணங்குங்க. ஒரு நாள் அங்கே தங்குங்க. அங்கே கொடுக்குற பிரசாதத்தை கொண்டு வாங்க. கண்டிப்பாக புலியாக இருந்தாலும் பணம் வேணுமே. நீங்கள் புலி தான் இல்லை சொல்ல, ஆனால் பணம் வேணுமே. பண வரவுக்கு கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக இதை பற்றி தெரிவிங்க. இதற்கு உண்டான பதில் கண்டிப்பாக நான் உங்களுக்காக தரேன். சரிங்களா? வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.